கனடா வங்கி, அதாவது பேங்க் ஆஃப் கனடா சமீபத்தில் வெளியிட்ட ஒரு அறிக்கை கனடாவில் வசிக்கும் லட்சக்கணக்கான வீட்டு உரிமையாளர்களின் தூக்கத்தை கெடுத்துள்ளது. அந்த அறிக்கையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுகளில் தங்கள் வீட்டுக் கடன்களை புதுப்பிக்கவிருக்கும் சுமார் அறுபது சதவீத மக்கள் தங்கள் மாதாந்த கொடுப்பனவுகளில் ஒரு பெரிய உயர்வை சந்திக்கப் போகிறார்கள். இது உங்கள் குடும்ப பட்ஜெட்டை எப்படி பாதிக்கப் போகிறது, இதிலிருந்து தப்பிக்க வழி என்ன என்பதை விரிவாக பார்ப்போம். இந்த புள்ளி விவரங்கள் சொல்வது என்னவென்றால், முதலாவதாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தங்கள் கடனை புதுப்பிப்பவர்கள் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் செலுத்தியதை விட சராசரியாக பத்து சதவீதம் அதிகமாக செலுத்த வேண்டியிருக்கும். இதுவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புதுப்பிப்பவர்களுக்கு சராசரியாக ஆறு சதவீதம் அதிகமாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இது எல்லோருக்கும் ஒரே மாதிரியாக இருக்காது. உங்கள் வீட்டு கடனின் வகையை பொறுத்து இந்த உயர்வு மாறுபடும். அதன்படி பிக்ஸ்ட் ரேட் மோர்கேஜஸ், கனடாவில் உள்ள வீட்டு கடன்களில் நாற்பது சதவீதம் இந்த வகைதான். குறிப்பாக ஐந்து வருட காலத்திற்கு நிலையான வட்டியில் கடன் வாங்கியவர்கள் தான் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட போகிறார்கள். இவர்களின் மாதாந்த கட்டணம் சராசரியாக பதினைந்து முதல் இருபது சதவீதம் வரை உயரக்கூடும் என்று அறிக்கை கூறுகிறது. உதாரணமாக, நீங்கள் மாதம் இரண்டாயிரம் டாலர்களை கட்டிக் கொண்டிருந்தால் புதுப்பித்தலுக்கு பிறகு இரண்டாயிரத்தி முன்னூறு டாலர்கள் முதல் இரண்டாயிரத்தி நானூறு டாலர்கள் வரை உயரலாம். இது வருடத்துக்கு கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு முதல் நாலாயிரத்தி எண்ணூறு டாலர்கள் வரை கூடுதல் செலவு. அடுத்ததாக வேரியபிள் ரேட் மோர்கேஜஸ். இங்கே நிலைமை கொஞ்சம் சிக்கலானது. வட்டி விகிதங்கள் குறையும் பட்சத்தில் சிலருக்கு மாதாந்த கட்டணம் ஐந்து முதல் ஏழு சதவீதம் வரை குறைய வாய்ப்புள்ளது. ஆனால் ஜாக்கிரதை, ஏனென்றால் இதே மாதிரி விகித கடன்களில் நிலையான மாதாந்திர கட்டணங்களை, அதாவது பிக்ஸ்ட் பேமெண்ட்ஸை செலுத்தி வருபவர்களில் ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் இருக்கிறார்கள். அவர்களில் சுமார் பத்து சதவீதம் பேர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தங்கள் கொடுப்பனவுகளில் நாற்பது சதவீதத்துக்கும் அதிகமான அதிர்ச்சிகரமான உயர்வை எதிர்கொள்ளக்கூடும் என்று சொல்லப்படுகிறது. இது ஒரு மிகப்பெரிய நிதி நெருக்கடியை உருவாக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வட்டி விகிதங்கள் குறையும் என்று எதிர்பார்க்கப்பட்டாலும் ஏன் இந்த கொடுப்பனவு உயர்வு? காரணம் என்னவென்றால், இப்போது கடனை புதுப்பிக்கும் பெரும்பாலானோர் சில வருடங்களுக்கு முன்பு வட்டி விகிதங்கள் குறைவாக இருந்த போது, உதாரணமாக ஒன்று புள்ளி ஐந்து வீதம் அல்லது ரெண்டு வீதம் இருந்த பொழுது கடன் வாங்கியவர்கள். ஆனால் இன்றைய வட்டி விகிதங்கள் அதைவிட அதிகமாக இருப்பதால் புதுப்பிக்கும் போது இந்த பெரிய உயர்வை அவர்கள் சந்திக்க நேரிடுகிறது. இதன் விளைவு என்னவென்றால், உங்கள் வருமானத்தில் எவ்வளவு சதவீதம் வீட்டு கடனுக்கு செல்கிறது என்பதை குறிக்கும் மோர்கேஜ் டெப்ட் சர்வீஸ் ரேஷியோ அதிகரிக்கும். அதாவது உங்கள் சம்பளத்தின் பெரும் பகுதி வீட்டு கடனுக்கே போய்விடும். மற்ற அத்தியாவசிய செலவுகளுக்கு பணம் இல்லாமல் போகக்கூட வாய்ப்புள்ளது. சமீபத்தில் மோர்கேஜ் ப்ரொஃபஷனல்ஸ் கனடா நடத்திய ஒரு கணக்கெடுப்பில் கடந்த இரண்டு ஆண்டுகளில் வீடு வாங்கியவர்களில் எழுபது சதவீதம் பேர் நிதியுதவி இல்லாமல் வீடு வாங்கியிருக்க முடியாது என்று கூறியுள்ளார்கள். மேலும் கடனை புதுப்பித்தமை பற்றி மக்களிடையே கவலை அதிகரித்து வருவதாகவும் அந்த ஆய்வு கூறுகிறது. சரி, இந்த நிதிச்சுமையிலிருந்து தப்பிக்க வழி இருக்கிறதா? நிச்சயம் இருக்கிறது. நிபுணர்கள் சில ஆலோசனைகளை வழங்குகிறார்கள். அதன்படி முன்கூட்டியே செலுத்துதல், அதாவது உங்கள் கடன் புதுப்பித்தல் தேதிக்கு முன்பாகவே முடிந்தால் உங்கள் மாதாந்த கட்டணத்தை விட அதிகமாக செலுத்துங்கள், அல்லது மொத்தமாக ஒரு தொகை, அதாவது ஒரு லம்சம் அமௌண்ட்டை செலுத்தி உங்கள் அசல் கடன் தொகையை குறைத்துக் கொள்ளுங்கள். இது புதுப்பிக்கும் போது உங்கள் மாதாந்த சுமையை குறைக்க வாய்ப்புள்ளது. அடுத்ததாக கடனை திருப்பி செலுத்தும் காலத்தை நீட்டித்தல். இது ஒரு தற்காலிக தீர்வு தான். உங்கள் கடனை திருப்பி செலுத்தும் காலத்தை உதாரணமாக ஐந்து வருடங்கள் நீட்டிப்பதன் மூலம் உங்கள் மாதாந்த கட்டணத்தை குறைக்கலாம். ஆனால் நீண்ட காலத்திற்கு நீங்கள் அதிக வட்டி செலுத்த வேண்டியிருக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அடுத்ததாக உங்கள் வங்கியுடன் பேசுங்கள். மிக முக்கியமாக உங்கள் புதுப்பித்தல் தேதி வருவதற்கு முன்பே உங்கள் வங்கி அல்லது கடன் வழங்குனரை தொடர்பு கொண்டு அவர்களுடன் பேசுங்கள். உங்களுக்கு இருக்கும் வாய்ப்புகள் என்ன, சிறந்த வட்டி விகிதம் என்ன என்பது பற்றி அவர்களிடம் விவாதியுங்கள் என்றும் சொல்லப்படுகிறது. முடிந்தவரை உங்களுடைய அடுத்த புதுப்பித்தல் தேதி வருவதற்குள் இதுக்கு ஒரு முடிவை காட்டுங்கள். இல்லை என்றால் மிகப்பெரிய சிக்கலில் நீங்கள் மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. இது பற்றிய மேலதிக தகவல் வேண்டுமென்றால் கீழே கமெண்ட்ஸ் வாயிலாக தெரிவித்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக இது பற்றிய முழு தகவல்களையும் தருவதற்கு தயாராக இருக்கிறோம். மேலும் கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமில்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.